நினைத்தாலே வீரம் கிளம்பும் தமிழர் கலை சிலம்பம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கலையினை நம்முடைய மாணவ இளைய மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு சொல்லித் தருகிற அற்புதமான ஒரு ஆசானை நாம் சந்திக்க இருக்கிறோம். அவருடைய அவர் இருக்கிற இடம் சென்னைக்கு அருகிலுள்ள பட்டாபிராம் என்கிற பகுதி. அந்த பகுதியிலே அவர் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் சிலம்பம் பற்றிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்துகிறார், சிலம்பத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட பொன் விஜயகுமார் அவர்களை நாம் சந்திக்க இருக்கிறோம். அவருடைய அலுவலகத்திற்கு நாம் செல்வோம், வாருங்கள். வணக்கம். ஆனந்த இல்லம் யூடியூப் சார்பிலே தற்போது தமிழக கலைகளான சிலம்பம் பற்றி பேசினாலே நமக்கு வீரம் கிளம்பும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தோடு நாம் சிலம்பம் பற்றிய ஒரு முக்கியமான நபரை சந்திக்க இருக்கிறோம். அவர் சிலம்பத்தில் எத்தனையோ பேருக்கு குருவாகவும், எத்தனையோ பேருக்கு தந்தையாகவும், எத்தனையோ பேரை வளர்த்து விடுகிற ஒரு மிகப்பெரிய கோச்சராகவும் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நபரை நாம் சிலம்பம் பற்றி கேட்பதற்காக வந்திருக்கிறோம். இதோ அவருடைய பேட்டியை நாம் கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஆனந்த இல்லம் டிவி தொடர்பாக உங்களை நாங்கள் தமிழர் கலையான சிலம்பம் பயிற்சியாளராக இருக்கின்ற நீங்கள் நீங்கள் அந்த குழந்தைகளுக்கும் மற்றவர்களுக்கும் சிலம்பத்தை எவ்வாறு நீங்கள் பயிற்றுவிக்கிறீர்கள் என்கின்ற உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் சொல்லுங்கள்.
வணக்கம். ஆனந்த இல்லம் பத்திரிகை ஆசிரியர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் பொன் விஜயகுமார். நான் கடந்த பன்னெண்டு பதிமூன்று ஆண்டுகள ஆண்டு காலமாக வாத்தியார் எம்ஜிஆர் சிலம்ப பயிற்சி மையத்தை சென்னை ஆவடிக்கு அடுத்த பட்டாபிராமில் இங்கே வந்து பயிற்சி சென்டர் நடத்தி வருகிறேன். இங்கே வந்து சுமார் ஒரு நூறு பேருக்கு மேல் இங்கே வந்து ஆண்கள் பெண்கள் மா பள்ளி மாணவர்கள் இந்த பயிற்சியில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இது வந்து பாரம்பரிய கலை, அனைவருக்கும் தெரியும். சிலம்பத்தை பற்றிய விளக்கம் என்று சொன்னால் ஆயிரக்கணக்கான விளக்கங்கள் நமது நாடு முழுவதும் இருக்கிறது. நாங்கள் ஒரு குறிக்கோளாக இதை எடுத்து அனைவருக்கும் இந்த பயிற்சி சென்று சேர வேண்டும். அதன் மூலம் இது வந்து ஒரு ஃபிசிக்கல் ட்ரைனிங் தான். மென்டலி அவங்க ஒரு பள்ளி மாணவர்களுக்கு இதை எடுத்துன்னு போகும்போது ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தையும் ஒரு நல்ல புத்தி கூர்மையையும் நல்ல படிப்பும் இதில் வந்து அந்த ஆர்வத்தை கொண்டு செல்லும் வகையில் நாங்கள் வந்து இந்த பயிற்சி கொண்டு வரோம். இந்த பயிற்சியில் பார்த்திங்கன்னா ஆண்களும் சரி பெண்களும் சரி மாணவர்கள் வந்து ஐந்து வயதிலிருந்து அவங்களுக்கு வந்து இந்த பயிற்சி கொடுக்குறோம். நேஷ்னல் வரைக்கும் இதை வந்து கொண்டு போயிட்டு வெளிநாட்டுக்கும் சென்று வரக்கூடிய அளவில் இன்றைக்கி வந்து டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. வெகு விரைவில் இதை வந்து நாங்கள் வந்து பெரிய லெவலில் கொண்டு போயிட்டு இது வந்து ஒரு ஒரு குடும்பத்திலையும் ஒருத்தர் இந்த பயிற்சி பெற வேண்டும் என்ற ஒரு முயற்சியோடு இதை வந்து கொண்டு செல்கிறோம். யாருக்கு வேணாலும் இந்த பயிற்சி வந்து எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு வந்து இதுக்கு வந்து படிப்பு தேவையில்லை, இதுக்கு வந்து அந்த அந்த ஆர்வம் இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இதை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்கள் பயிற்சியில் வந்து ம முக்கியமான இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஃபங்க்ஷனுங்க. இது வந்து எந்த கட்சி பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் இந்த பயிற்சி முறை வந்து போய் செல்ல சென்று சேர வேண்டும் என்பதே எங்களுடைய லட்சியம். இங்கே வந்து இதில் வந்து இது ஒரு குடும்பமாக நாங்கள் வந்து இப்போ நான் வந்து மா இந்த நேஷ்னல் லெவலில், அதாவது தேசிய லெவலில் நான் வந்து ஒரு டெக்னிக்கல் சேர்மேன் ஆக இருக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் ஐந்தரை லட்சம் பேர் இதில் வந்து இந்த சிலம்பத்தில் வந்து ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அதில் ஒரு அசோசியேஷனாக நாங்கள் இருந்து அவ்வளோ இதுக்கும் சுமார் இதுவரை நாங்கள் வந்து ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், அதே மாதிரி அதை நடத்தும் ஆசான்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் சான்றிதழ் வழங்கி ஒரு பெரிய லெவலில் இதை வந்து ப்ரைட் ஆஃப் சிலம்பம், சிலம்பத்தின் பெருமையை நாட்டுக்கு அர்ப்ப அர்ப்பணித்து பெரிய லெவலில் கொண்டு போகிறோம் என்பது தான் இதனுடைய விஷயங்க.
இந்த சிலம்பத்தின் மூலமாக அந்த மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கிறீங்க இல்லையா, இது எந்த காலத்தில் பயிற்றுவிச்சா மாணவர்கள் வந்து இயல்பாக அதை உற்சாகமாக செய்வாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது ஒரு காலம் இருக்கும் இல்லையா? அந்த அந்த காலத்தில் இந்த சிலம்பத்தில் இந்த நேரத்தில் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு ஒரு பயிற்சியும் ஒரு உடற்பயிற்சி மாதிரி ஆகும்ல, அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த சிலம்ப பயிற்சி என்பது இது வந்து உடற்பயிற்சியை சேர்ந்தது. இந்த பயிற்சி காலை ஐந்து மணிக்கு ஆரம்பிக்கலாம், மாலை வேளையிலையும் ஆரம்பிக்கலாம். இது வந்து மன இது வந்து காலையில் ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு வந்து நல்ல சுறுசுறுப்பும் நல்ல வந்து ஒரு மென்டலி இது வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் நம்ம சொல்கிறோம். நிறைய விளம்பரங்களும் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து வயது வித்தியாசம் இல்லாமல் ஐந்து வயதிலிருந்து ஐம்பது வயது நூறு வயது இளைஞர்களும் இந்த பயிற்சி எடுத்துகிட்டு உற்சாகமாக செய்யலாம். வர உங்களுக்கு வந்து இங்கே வந்து பயிற்சிகள் இந்த சிலம்பத்தில் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது பாடம் இருக்குது, நூற்றுக்கணக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. அவங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் க குத்து வரிசையில் போயிட்டு கை வரிசையை காமிச்சு சிங்கிள் ஸ்டிக்கிலேருந்து டபுள் ஸ்டிக்கிலேருந்து அதில் வந்து வே அதனுடைய திங்ஸ், சிலம்ப திங்ஸ் வந்து ஆயிரக்கணக்கான திங்ஸ், வகை வகையான திங்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கிறோம். அதன் மூலமாக அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃபிசிக்கல் எஜுகேஷனை கொடுக்குறோம். இது வந்து நம்ம நிறையா பார்த்துருப்பீங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த சிலம்ப பயிற்சியை வந்து வாத்தியார் எம்ஜிஆர் சிலம்ப பயிற்சி மையம் அப்படின்ற பேரில் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இங்கே வந்து எல்லோரும் இங்கே எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவரும் இங்கே வருவாங்க, அனைவரும் கற்றுக்கிறாங்க. இது வந்து என்னுடைய மனைவி ஆர்கனைசராக இருந்து இந்த பகுதியில், பட்டாபிராம் பகுதியில் வந்து இதை நடத்தின்னு இருக்காங்க. என்னுடைய மகள் இருபத்தி ரெண்டு வயது, அவள் கிட்டத்தட்ட ப ஒன்பது வயதிலிருந்து இந்த சிலம்பத்தில் வந்து பயிற்சி எடுத்து அவள் வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் உலக சாதனையாளர் லிஸ்ட்லேயும் பண்ணியிருக்காங்க, கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. இதில் எங்களுக்கு வந்து ஒரு அசோசியேஷன் ஒன்று இருக்குது. அந்த அசோசியேஷன் வந்து பூனாவை மையமாக வச்சு, தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் தான், பூனாவை மையமாக வச்சு மல்டிபிள் ஸ்போர்ட்ஸ் நட நடத்துகிறாங்க. அந்த வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட விளையாட்டு அதில் இருக்குது. அதில் சிலம்பமும் முக்கிய அங்கம் பெறுது. அதை நடத்துகிறவர் வந்து தீபக் கட்டாரியான்னு சொல்லிட்டு அவர் வந்து கட்டாரியா டூரிசம்ன்ட்டு நேஷ்னல் லெவலில் நடத்துகிறாரு. அவர் வந்து இது ஒரு ஹேபியாக, அவர் வந்து ஒரு டாக்டரேட் பட்டம் பெற்றவர். அவர் வந்து இந்த விஷயத்தை நடத்தும்போது அவரோட சேர்ந்து நாங்கள் இதை வந்து ஒரு டீமாக செஞ்சிட்ருக்கோம். இதில் வந்து ஐயா கேட்டது போல் இதை எப்படி நீங்கள் பண்ண, நான் அப்படின்ற வார்த்தைக்கு சிலம்பத்தில் இல்லைங்க, நாம்னா தான் இது இது வந்து ஒரு பெரிய லெவலில் கொண்டு போக முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சிலம்பம் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணுறது ஒன்லி சிலம்பம். பட் அதில் இன்ட்ரெஸ்டட் பீப்புளெல்லாம் இருக்காங்க. கராத்தே, கட்கா, டேக்வாண்டோ, எல்லா வகையான கபடி, இது மாதிரி யோகா, இது மாதிரி எல்லாருமே இருக்காங்க. பட் இதுக்குள்ள எல்லாமே உள்ளே அடங்குறது சிலம்பம் தாங்க. அந்த அவ்வளோ பயிற்சியும் வந்து சிலம்பத்தை கற்றுக்கினாலே அவங்க எளிதில் அடுத்த விளையாட்டில் போய் சேர்ந்துடலாம். அதில் வந்து அந்த ஸ்டெமினா ஃபுல்லாக கிடச்சிரும். அதை வச்சு அவங்க வந்து சக்ஸஸ் பண்ணலாம்.
தமிழர் கலையான சிலம்பம் பற்றி இவ்வளவு நேரம் விரிவாகவும் அதை எப்படி பயிற்றுவிப்பது, எந்த நேரத்திலே பயிற்றுவிப்பது என்றெல்லாம் விளக்கமாக சொன்ன பொன் விஜய அவர்களுக்கு நம்முடைய சார்பாக, வாசகர்கள் சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணே, வணக்கம்.